தாமரையில் தான் இருப்பார் போல இருக்குங்க.
வந்து அம்பாள் வந்து நம்ம இந்தியாவில் வந்து கிழக்கு பார்த்த துர்க்கை சார். மற்றபடி துர்க்கை வந்து சிவன் கோயிலில் தான் இருக்கும். தனி துர்க்கையாக இருக்காது. அப்படியே சிவன் கோயிலில் இருந்தாலுமே வடக்கு பார்த்து தான் இருக்க முடியாது. இப்போ அம்பாள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிழக்கு முகம் பார்த்து தாமரை பீடத்தில் இருக்காங்க. எல்லா சிவன் கோயிலையுமே துர்க்கை வந்து எருமை அதில் வாகனத்தில் தான் இருப்பாங்க. இவங்க வந்து தாமரை பீடத்தில் அம்பாள் லட்சுமி, சரஸ்வதி, துர்க்கை மூணுமே அதிதேவதையாக இருக்காங்க. மிருகசீரிஷ நட்சத்திரத்துக்கு அம்பாள் தான் அதிபதி.
தெரியும்.
தஞ்சாவூர் மாவட்டம் சொல்லுங்கள்.
கட் பண்ணுங்க. ஃபஸ்ட் டைம் சொல்லணும் எல்லாத்தையுமே இல்லை.
ஸ்டார்ட் ஆ.
தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் ஒன்றியம் கதிராமங்கலம் வந்து ஊர் பேர். முன்னொரு காலத்தில் வந்து கதிர்வேந்த மங்கலம், கம்பர், சடையப்போலர் இவங்க மூலியமாக வந்து அப்போ கதிர்வேந்த மங்கலம் வந்து இந்த ஊர் பேர் வச்சுருக்காங்க. இப்போ காலப்போக்கில் கதிர்வேந்த மங்கலம் வந்து இப்போ கதிராமங்கலம் அப்படின்னு வச்சுருக்காங்க. இது தஞ்சாவூர் மாவட்டம். இது இங்கே அம்பாள் வந்து கிழக்கு முகம் பார்த்துருக்காங்க துர்க்கை. என்ன பிரார்த்தனை ஸ்தலம் இது. நீங்கள் என்ன பிரார்த்தனை பண்ணுறீங்களோ கண்டிப்பாக நடக்கும். நிறைய பேர் டாக்டர் ஆகணும்னு சொல்லி, நீட் தேர்வு பாஸ் ஆகணும்னு சொல்லி வேண்டிக்கிறாங்க. அதுக்காக வந்து வேண்டி நிறைவேறணும்னு ஸ்டெலஸ்கோப் கொண்டு வந்து ஃபுல்லாக வச்சுருக்காங்க. அம்பாள் நீங்கள் என்ன வேண்டுறீங்களோ கண்டிப்பாக நடக்கும்.
இல்லை, இந்த இருக்கு பாருங்களா, இந்த இருக்கு பாருங்க. வனதுர்கா பரமேஸ்வரி அருளினால் இந்த இதை போட்டிருக்கோமாமா. வனதுர்கை பரமேஸ்வரி அருளினால் அதுக்கப்புறம் தெரியலையே. இந்த ஜெயபாரதி டாக்டரு.
ஆ.
ஆ, பரவாயில்ல, நல்ல கோயில் தான்.